Hello friends, இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விளையாட்டு போட்டிலாம் வந்து சூப்பராக நடந்துகிட்ருக்கு. ஃபர்ஸ்ட் இதில் வந்து மீனா ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஒரு பிஸ்கட் போட்டி வச்சாங்க. அதில் வந்து முத்து ஜெயிச்சிட்டாரு. அடுத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னதுமே இவங்களோட சண்டை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து ரெண்டு பேருமே எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு ஜெயிக்காமலே விட்டுடுறாங்க. மற்றவங்கெல்லாம் ஜெயிச்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு பாட்டி பாரு, இவங்கக்கிட்ட ஒத்துமை இல்லாததால மற்றவங்களாம் ஜெயிக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்க தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பொண்டாட்டியை தூக்கிக்கிட்டு இவ்வளோ நேரம் நிற்கணும் அப்படின்னு ஒரு போட்டி வைக்கவுமே எல்லாருமே வந்து பேசி காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க. அதில் மனோஜ், முத்து, ரவி பேர் எல்லாருமே வந்து வின் பண்ணிடுறாங்க. பாட்டி பார்த்தீங்களா, நீங்கள் ஒத்துமையாக இருந்ததால தான் இப்போ ஜெயிச்சிங்க, சண்டை போட்டு அதிலையும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ்லாம் பண்ணுறாங்க. ஒரு வழியாக வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து முடிஞ்சிடுச்சு. இவங்க ரெஸ்டாரண்ட்டில் வந்து முத்து அவங்க ஃபேமிலியை வச்சே வந்து பொங்கல் கொண்டாட்டத்தை வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்த சீனில் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து ஊர்லேருந்து தொட்டில் வர வச்சுருக்காங்க. இந்த தொட்டிலில் தான் வந்து 3 பசங்களுமே வந்து படுத்துட்டு விளையாடாங்க. இது அடுத்த வாரிசு வரணும், அதுக்காக தான் வந்து நான் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி இருந்துட்டு நான் ரெடியாக தான் இருக்கேன், ரவி தான் வேணான்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி, நீ ஏன்டா வேணான்னு சொல்கிறேன்னு கேட்குறாங்க. நான் வந்து வாடகை மூலமாக குழந்தை பெற்றுக்கலாங்கிறேன், அது வேணாங்கிறோம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி இருந்துட்டு நீங்கள்லாம் ஏன் ஒத்துக்கணும், குழந்தை பெற்றுக்கிற நானும் அவனும் தானே இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு கிளம்பிடுறாங்க. விஜயா காய்ச்சி பூச்சின்னு கத்துறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு அவள் ஏதோ பயத்தில் பேசுகிறான், எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நாள் வந்து அவங்கக்கிட்ட இதை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு கிளம்புறேன்னு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் ரோஹிணியும் மனோஜும் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. வேணும்னே இவங்க மீனா அம்மா போய் அவங்க கிட்ட பேசி மொக்க வாங்குறாங்க. தேவையே இல்லாமல் சீதா வந்து திட்டுறாங்க. ஏம்மா நீ ஏன் போய் பேசினா, அவங்க எப்படி பேசுகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொந்தக்காரங்க தானே போய் பேசின அப்படிங்கிறாங்க. நீ தான் அப்படி நினைக்கிற, அவங்க அப்படி நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து உள்ளே போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வாங்கிட்டு வந்தோடனே அதை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு மனோஜ் கேட்கவும், நாங்கள் எல்லா ஸ்டேஷனுக்கு இதை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக அதை என்கிட்ட கொடுங்க, நான் சோஷியல் மீடியாவில் வந்து இதை ஷேர் பண்ணுறேன், பார்க்குறவங்களாம் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லவும், ஏன் உண்மையிலேயே நீ படிச்சு தான் இத்தனை டிகிரி வாங்கினியா இல்லை காசு கொடுத்து வாங்கினியா அப்படின்னு கேட்க சீதா வேற சிரிக்கிறாங்க. ரோஹிணிக்கு அவமானமாக போயிடுது. பின்ன என்னப்பா நீ இதே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணால் அதை அவனும் பார்ப்பான்ல, எங்கேயாவது போய் எஸ்கேப் ஆகிட மாட்டான், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டாங்க வந்து கிளம்பிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நல்லா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.